மருத்துவ ரீதியாக தகுதி இழக்கும் போக்குவரத்து கழக தொழிலாளர்களின் குடும்பத்தினருக்கு கருணை அடிப்படையில் வேலைவாய்ப்பு வழங்காதது ஏன் என சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. இதுகுறித்து தமிழக போக்குவரத்து துறை விளக்கம் அளிக்க உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, மேலும் விவரம்.
வணக்கம். மருத்துவ ரீதியாக பணியாற்றும் தகுதியை இழக்கும் அரசு துறை ஊழியர்களுக்கு அவர்களின் குடும்பத்தினருக்கு கருணை அடிப்படையில் வேலைவாய்ப்பு வழங்கப்படும் நிலையில், மருத்துவ ரீதியாக தகுதி இழக்கும் போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் குடும்பத்தினருக்கும் கருணை அடிப்படையில் வேலைவாய்ப்பு வழங்குவது தொடர்பாக கொள்கை வகுத்து அமல்படுத்த உத்தரவிடக் கோரி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு எதிரான தொழிற்சங்க பேரவை சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி எம் ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி சுந்தர்மோகன் அடங்கிய அமர்வு, தமிழக அரசின் போக்குவரத்து துறையில் நிர்வாக பிரிவில் பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் மருத்துவ ரீதியாக தகுதி இழக்கும் போது அவர்களின் குடும்பத்தினருக்கு கருணை அடிப்படையில் வேலை வாய்ப்பு வழங்கும் போது நேரடியாக பொது போக்குவரத்து வசதிகளை வழங்கக்கூடிய பணியில் உள்ள போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கு இச்சலுகைகள் வழங்காதது ஏன் என்ற ஒரு கேள்வியை தலைமை நீதிபதி அமர்வு முன்வைத்திருக்கிறது. மேலும் இது சம்பந்தமாக வருகிற ஆகஸ்ட் 19ஆம் தேதிக்குள் பதிலளிக்க வேண்டும் என தமிழக போக்குவரத்து துறை செயலாளருக்கும் அரசு போக்குவரத்து கழகங்களுக்கும் உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையும் தள்ளி வைத்திருக்கிறார்கள். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.